கோவையில் அக்டோபர் நான்கு, ஐந்தாம் தேதிகளில் த.வெ.க தலைவர் நடிகர் விஜய் பிரச்சாரம், அனுமதி கோரி கமிஷனரிடம் மனு. தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் விஜய் வருகிற அக்டோபர் மாதம் நான்கு மற்றும் ஐந்தாம் தேதிகளில் கோவையில் நடைபெறும் பிரச்சாரக் கூட்டத்தில் பங்கேற்க உள்ளார். இதனைத் தொடர்ந்து இதற்கு அனுமதி கேட்டு கோவை மாவட்ட தவெகவினர் காவல் கமிஷனரிடம் இன்று மனு அளித்தனர். அந்த மனுவில், எங்கள் கழக தலைவர் விஜய் சாலை மார்க்கமாக கோவை மாநகர் மற்றும் புறநகர் மாவட்டத்திற்கு உட்பட்ட பகுதிகளுக்கு வருகை புரிந்து மக்களை சந்திக்க உள்ளார். இந்த சந்திப்பின் போது சிவானந்த காலனி, ராஜு நாயுடு வீதி, டாடாபாத் பேருந்து நிறுத்தம் அருகில் ஒலிபெருக்கி மூலம் பேச உள்ளார். இந்நிகழ்ச்சிக்கு தேவையான பாதுகாப்பை வழங்கி மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு அனுமதி அளிக்குமாறு கேட்டுக் கொள்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஒரு நிமிஷம்ப்பா. தமிழக வெற்றி கழகத்தின் வெற்றி தலைவர் எங்கள் விஜய் அண்ணா அவர்கள் வருகின்ற அக்டோபர் மாதம் நான்காம் தேதி மற்றும் ஐந்தாம் தேதி கோவை, நீலகிரி, திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களுக்கு மக்களை சந்திக்க சுற்றுப்பயணமாக வர இருக்கின்றார். அதற்கான கோவை மாவட்டம் மற்றும் புறநகர் மாவட்டத்துக்கு உட்பட்ட பகுதிகளில் வெற்றி தலைவர் அவர்களின் பயணத்திற்கான அனுமதியை கேட்பதற்காக மாவட்ட காவல் ஆணையர் அவர்களிடம் மற்றும் காவல் கண்காணிப்பாளர் அவர்கிட்டையும் நாங்கள் அனுமதிக்காக இன்றைக்கி வந்திருக்கிறோம். அது அதுக்கு முறையான அனுமதி லெட்டர் கொடுத்துருக்கோம்.
எந்தெந்த இடங்கள் ஏதாவது தேர்வு பண்ணிருக்கீங்களா, இல்ல காவல்துறையை சொல்லியிருக்காங்களா?
இல்லை, நாங்கள் பின்பாயிண்ட் பண்ணி ஒரு பகுதியை சொல்லியிருக்கிறோம் நாங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் கோவை மாவட்டத்திற்கு உட்பட்ட மற்றும் மாநகரம் மற்றும் புறநகர் மாவட்டத்துக்கு உட்பட்ட பகுதிகளில் சுற்றுப்பயணத்துக்கு உண்டான வரைபடத்தை இனிமேல் நாங்கள் கொடுக்கணும். அதை நாங்கள் எங்களுடைய மாநில தலைமையுடைய அனுமதி பெற்று அவங்களுடைய அவங்களும் வந்து பார்ப்பாங்க. பார்த்து அவங்கக்கிட்ட கலந்து ஆலோசனை பண்ணிட்டு அதை ஃபைனல் பண்ணி கொடுப்போம்.
மாவட்டத்துக்கு வந்து ஒரு வரவேற்பு, ஒரு பேச்சு அப்படிங்கிற மாதிரி ஸ்பீச்சுங்கிற மாதிரி பாயிண்ட். ஆனால் எப்படி இப்ப திருச்சி அரியலூர்ல எல்லாம் வந்து ஒரு இடத்துல வரவேற்பு கொடுத்தாங்க, ஒரு இடத்துல பேசினாரு, அதே மாதிரி இருக்குமா இல்ல இங்க எப்படியாச்சும் மாற்றம்?
இல்லை இல்லை நாங்கள் இங்கே கோவை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நாள் இங்கே தலைவர் இருக்கிறதுனால நாங்கள் இன்னும் அதிகமாக அதிகப்படியான பகுதியில் நாங்கள் கேட்டிருக்கிறோம். அது தலைமையை வந்து பாதுகாப்பு முடிந்தவரை பெரம்பலூரில் ஏற்பட்டது போல் எங்கேயும் தவிர்க்க முடியாத சில கேன்சல் ஆகாத அளவுக்கு நம்ம பார்த்துக்கணும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் எங்களோட அதிகப்படியான இடத்தையும் கேட்டிருக்கோம். அது அவங்களும் பார்த்துட்டு சரி பண்ணி கொடுப்பாங்க. எங்களுக்கு அதிகப்படியான இடங்கள் கேட்டிருக்கோம் பின் பண்ணி.
ஆனால் வேறு ஏதாவது கட்டு
இருபத்தைந்து இருபத்தைந்து கட்டுப்பாடுகள் வரைக்கும் காவல்துறை விதிச்சிட்டு இருக்காங்க. அதாவது வந்து ரோட் ஷோ பண்ணக்கூடாது, அதுக்கப்புறம் வந்து பேரணியா போகக்கூடாது, அப்புறம் பொது சொத்து எல்லாம் சேதப்படுத்தக்கூடாது, இந்த மாதிரி நிறைய குற்ற கட்டுப்பாடு வச்சிருக்காங்க. அந்த மாதிரி கட்டுப்பாடுகள் ஏதாவது சொல்லியிருக்காங்களா? நீங்க அதை எப்படி கடைபிடிக்க போறீங்க?
இல்லை இல்லை இது வரைக்கும் கோவை மாவட்டத்தில் இது அதிகாரிகள் எதுவும் இது வரைக்கும் சொல்ல கிடையாது. நிச்சயமாக காவல்துறைக்கு கட்டுப்பட்டு அவங்களுடைய முறைப்படியான அனுமதி பெற்று அவங்க சொல்லக்கூடிய நிபந்தனைகள், நியாயமான நிபந்தனைகள் நிச்சயமாக கட்டுப்பட்டு தமிழக வெற்றிக்கழகம் செயல்படுங்கிறது நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வேறு ஏதாவது டீட்டெயில் கேட்டிருக்காங்களா? எவ்வளோ க்ரௌடு வருவாங்க அந்த மாதிரி டீட்டெயில் கேட்டிருக்காங்களா?
இல்லை, க்ரௌடை பொறுத்த வரைக்கும் தள தளபதி அவர்கள் வந்தாருன்னு கோயம்புத்தூர் மட்டும் தமிழ்நாடு எத்தனை க்ரௌடு வரும்னு பொதுவாக எல்லாருக்குமே தெரியும். ஏற்கனவே வந்து கடந்த ஏப்ரல் மாதம் தலைவர் கோயம்புத்தூர் வந்திருந்தார். அப்போது எதிர்பார்ப்பு அவங்க சொன்ன நம்பர்ஸை விட இப்போ அதிகப்படியான மிக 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 அதிகமான ஒரு கூட்டங்கள் வந்து தலைவரை சந்திக்கிறதுக்கும் அவருடைய பேச்சை கேட்கறதுக்கும் வந்திருந்தாங்க. அதனால அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஆல்ரெடி. ஏன்னா மூணு நாலு மா- மாதத்துக்கு முன்பாக தளபதி வரும்போது எவ்வளோ கூட்டம் இருந்துச்சு, எவ்வளோ ஒரு அவங்களுக்கு பாதுகாப்புக்கு உண்டான நெருக்கடி இருந்ததுன்னு அவங்களுக்கு தெரியும். ஸோ அதனால நிச்சயமாக அதை வந்து இந்த இடம் சரி பண்ணுவாங்க நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது, சரி பண்ணுவாங்க.
மற்ற கட்சிகள தலைவர்கள் வந்து செல்வது ஒரு இயல்பான ஒரு சூழலா இருக்கு. ஆனா டிவி கீழ வந்து உங்க பொதுச் செயலாளர் சொன்ன மாதிரி அவர் இழுத்துட்டு வந்துட்டு இழுத்துட்டு போறதே ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறாங்க. எப்படி கோவை, அஹ், நீலகிரி இந்த மாதிரி இரண்டு நாட்கள் சமாளிப்பீங்க?
இல்லை, அது அதுதான் வந்து இன்னைக்கு அதுக்குண்டான ஏற்பாடுகள் நம்ம காவல்துறை அதிகாரிகிட்ட நாங்கள் கேட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் தமிழக வெற்றி கழகத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா தொண்டர் தொண்டரணி இருக்குது. தொண்டரணியோட உதவியோட அவங்க ரசிகர்களை ஒ- ஒழுங்குபடுத்த சீர்படுத்தக்கூடிய பணிகளும் செய்வோம். நிச்சயமாக தளபதி அவர்களுக்கு அஹ், தகுந்த பாதுகாப்பு காவல்துறை ஒத்துழைப்போடு நாங்களும் சேர்ந்து செய்யக்கூடிய த தயாராக இருக்கிறோம். நிச்சயமாக செயல்படுவோம்.